Om Sairam. என் அன்பு குழந்தையே, தமிழ் புத்தாண்டில் உனக்கு நல்ல திருப்பத்தை தர உன் வீடு தேடி வந்துள்ளேன். அழைப்பாயா தங்கமே? நல்லபடியாக விடிந்துள்ள இந்த நல்ல நாளில் உன் சாயப்பா ஓர் இனிப்பான செய்தியோடு உன் வீட்டு வாசலில் காத்திருக்கிறேன். நம்பிக்கையோடு கேள், நிச்சயம் நல்லது நடந்தே தீரும். அது உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பமாக இருக்கும். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம் இது. உன் வாழ்விற்கான அழகான பாதையை நான் உருவாக்கிவிட்டேன். அதில் நீ உற்சாகமாக வரப்போகிறாய். இனி நீ செல்லும் பாதையில் கற்களோ கடினமான பாறைகளோ இருக்கவே இருக்காது. உன் அப்பா சொல்வது புரியுதா? இனி நீ எடுத்து வைக்கப் போகும் ஒவ்வொரு செயலிலும் காரியத்திலும் தடங்கல்கள் வரவே வராது. உனது வாழ்வில் கஷ்டங்கள் முடிந்து விட்டன, துன்பங்களும் முடிந்து விட்டன. இனி நடப்பவை அனைத்தும் உனக்கு நன்மையானதாக அமையப் போகிறது. வாழ்க்கையில் இருந்த போராட்டங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. ஆனால் ஒன்று, நீ போராடி ஜெயித்துள்ளாய். உன் போராட்டங்கள் அனைத்தும் சற்று கடினமானதே என்று எனக்கு தெரியும். இனியோ அதற்கு மாறாக உன் கவலைக்கே இடமில்லை. நீ இருக்கும் இடம் நீ இருக்கும் இருப்பிடம் பசுஞ்சோலையாக மாறப்போகிறது. இனிமேல் பார், உனக்குள் இருந்த பயங்கள் விலகிவிடும். தைரியமாக இருக்கப் போகிறாய். அந்த லட்சுமியே உன் மனதில் குடிபுகுந்து விடுவாள். இதுவரை உன் மனதில் நீ கொண்ட வீணான பயங்கள் பதட்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் ஓடிப்போகப் போகிறது. உற்சாகத்தோடு மனதில் மிகுந்த குதூகலத்தோடு இருக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, இன்று நல்ல நாளாக என் பிள்ளைக்கு விடிந்துள்ளது. இந்த நொடி முதலிலேயே உனக்கு உன் வாழ்விற்கான நல்ல காலம் பிறந்து விட்டது, நல்ல நேரம் பிறந்து விட்டது. நேர் வழியில் செல்லும் உனக்கு கைமேல் கல பலன் கிடைக்காமல் போகுமா? நேர்மையாக வாழ்பவர்களுக்கு தான் சோதனைகள் அதிகம் வருகிறது. உனக்கும் வந்தது. சோதனையை தாண்டி வந்து விட்டாய், சாதனை படைத்து விட்டாய். வாழ்வில் முன்னேற்றம் என்பது நிறைவான நிச்சயமான ஒன்று. அது உனக்கு நடந்து விட்டது.
மனதில் இருக்கும் கவலைகள் அப்படியே காணாமல் போய்விட இந்த சாயப்பா உனக்கு வழி செய்து விட்டேன். இதெல்லாம் நடந்து விட்டதே என்று மட்டும் மனம் மனம் நொந்து போகாதே. அதையெல்லாம் தாண்டி வந்து விட்டாய். உன் வாழ்விற்கான வியப்படைய போகும் நிகழ்வுகள் மட்டும்தான் இனி உனக்கு நடக்கப் போகுது. உனக்கு ஆனந்தத்தை அள்ளி கொடுப்பேன். காலம் அனைத்தையும் மாற்றிவிட்டது. சந்தோஷம்தானே? உன்னுடைய நேற்றைய கவலைகள் வரை இன்றைய மகிழ்ச்சியாக மாறிவிட்டது. நீ சந்தித்து கொண்டிருக்கும் இடர்களும் தடைகளும் விலகிவிட்டது, முற்றிலுமாக விலகிவிட்டது. அடுத்தவரின் வாழ்க்கையின் நடைமுறையை நடப்பதையெல்லாம் நினைத்து உன்னை நீ தாழ்வாக எடை போட்டு கொள்ளாதே. அடுத்தவரை விட நீ எந்த விதத்திலும் குறைந்தவன் கிடையாது. உன் குணம் மேலோங்கி நிற்கிறது. பணம் இல்லை என்றால் என்ன? மனம் இருக்கிறது என் பிள்ளைக்கு. மனம் ஒன்று போதுமே. நான் உன் மனதைத்தான் பார்க்கின்றேன், பணத்தை பார்ப்பதில்லை. செல்வமே, அர்த்தமில்லாத வாழ்க்கைன்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தப்பட போகிறது. ஆம் கண்மணியே, இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இனி இல்லை. நீ இன்பமயமான வாழ்வை பெறப்போகிறாய். என் பிள்ளையே, இனி நீ வளர்பிறையாய் வளரப்போகிறாய். இனி உனக்கு நிம்மதியே நிரந்தரமாகப் போகிறது. நீ எத்தனை துயரங்கள் வந்து போனாலும் தளர்ந்து மட்டும் போகாதே. உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகுது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மன தைரியம் எப்போதும் உனக்கு இருந்தாகணும். அப்போதுதான் எதையும் கடந்து போகக்கூடிய துணிச்சலும் தைரியமும் உனக்கு இருக்கும். உன்னால் முடியும் வரை முயற்சி செய்யாமல் நீ எடுத்த காரியம் முடியும் வரை முயற்சி செய். எப்போதும் ஒரு துடிப்போடையே செயல்படு. புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்கக்கூடாது. அப்படி இருந்தால்தான் உன் மனதில் ஒரு தைரியம் கிடைக்கும், துணிச்சல் கிடைக்கும், உன் திறமை அதீதமாக வெளிப்படும். அப்பொழுது நீ நினைத்த மாத்திரத்தில் நீ என்ன நினைக்கிறாயோ அது உனக்கு கிடைத்துவிடும். எந்த சூழ்நிலையும் எதிர்த்து ஜெயித்து விடலாம் என்ற தன்னம்பிக்கை எப்போதும் உன் மனதில் நிறைந்திருக்க நான் உனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டே இருப்பேன் தங்கமே. உன் அடுத்த முயற்சி உனக்கு வெற்றி மட்டும்தான். ஒரு நாள் விடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தது தானே? அந்த நாள் இன்றைய விடியல்தான் தங்கமே. உன்னை துரத்திய நாட்கள் முடிந்து விட்டது. வெற்றி பாதையில் இனி சந்தோஷமாக நடைப்பயணம் ஆரம்பிக்கப் போகின்றாய்.
உன்னையே வேணாம் என்று தூக்கி எறிந்த உறவுகள் உன்னை தேடி ஓடி வரப்போகிறார்கள். பார்த்து கொண்டே இரு. அவர்கள் உன்னை தேடி வரும் அளவிற்கு நீ வாழ்ந்து காட்டிவிட்டாய். இனியும் வாழ்ந்து காட்டுவாய். இந்த சாய்பாபாவின் துணை உனக்கு எல்லா நேரமும் எல்லா காலமும் உன் வாழ்நாளையும் தாண்டி ஏழு தலைமுறைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லா விஷயங்களிலும் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்வில் நிச்சயமாக பலிக்கப் போகுது. இந்த நாள் முதல் உனக்கு வெற்றி மட்டும்தான். அதனால் தான் உன் வாழ்நாளில் ஒரு திருப்பம் தரப்போகிறது என்பதை சொல்ல ஓடோடி வந்தேன். நிச்சயமாக நடக்கும். பொறுத்திருந்து பார். இந்த புத்தாண்டு தின நல்வாழ்த்துகளாக இனி என் ஆசீர்வாதத்தால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கப் போகுது. நீ விரும்பிய வாழ்க்கையை உன் ஆசைப்படி வாழப் போகிறாய். உன்னை தொடரும் துயரங்கள் முடிந்து இன்பமாக விடப்போகிறது. ஒரு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரும். இனி உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பாய். உன் மனக்கஷ்டம் தீரப்போகிறது. உன் பணக்கஷ்டம் தீரப்போகிறது. நோய் விலகி சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நல்ல வேலை கிடைக்கும். பிரிந்தவர்கள் மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேர்வீர்கள். விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. தங்கமே, அப்புறம் என்ன? ராஜ யோகம்தான். நல்லதொரு திடீர் திருப்பத்தால் நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். தோல்வி என்பது என உனக்கு கிடையாது. வெற்றி மட்டும்தான். அருமையான நாளாக விடிந்துள்ளது. தமிழ் புத்தாண்டில் நல்ல செய்தியை தந்துள்ளேன் தானே. அதனால்தான் நல்லதொரு திருப்பம் உனக்கு கிடைக்கப் போகிற. திருப்பம் இருந்தாலே, உனக்கு ஒரு மாற்றம் இருந்தாலே உன்னுடைய வாழ்க்கை புது அத்தியாயமாக தொடங்கிவிடும். அதனால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. வைரமாக பிரகாசமாக இருக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.